மிக முக்கியமான விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன், அதையுமே பாத்துக்கோங்க. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இடத்துல கொடுத்துருக்கு, please ask your query related to PM Kisan or Kisan credit card or Pradhan Mantri Fasal Bima Yojana. இந்த மூணு திட்டம் நோட்னு கொடுத்து இங்க ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க. Please note, do not enter name, Aadhaar number, phone number or any other personal details it will ask you for அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களை பற்றிய பர்சனல் டீடைல், அதாவது name, Aadhaar number, mobile number, இந்த மாதிரி எந்த ஒரு பர்சனல் டீடைல்ஸும் இதில் என்டர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே விஷயத்த நம்ம தமிழ்ல சேஞ்ச் பண்ணோமா, தமிழ்ல சேஞ்ச் பண்ணும்போது நமக்கு அதே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. பிஎம் கிசான் அல்லது கிசான் கிரெடிட் கார்டு அல்லது பிரதம மந்திரி பாசல் பீமா யோஜனா தொடர்பான உங்கள் கேள்விகளை தயவு செய்து கேளுங்கள். குறிப்பு, தயவு செய்து உங்கள் பெயர், ஆதார் எண், தொலைபேசி எண் அல்லது அதை வேறு எந்த தனிப்பட்ட விவரங்களையும் கேட்கும் வரை உள்ளிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட தனிப்பட்ட விவரங்கள் எதையுமே இங்க வந்து உள்ளிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து இங்கிலீஷ் செலக்ட் பண்ணி தமிழ்ல கொடுத்தோன்னே நமக்கு ஆன்சர் வந்திருக்கு. Sorry, I was not able to understand your query. Please provide me with more details about its rel. அது எனக்கு இது புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. ஸோ இதே விஷயம் நம்ம இங்கிலீஷ்ல கேட்டோம் அப்படின்னா நமக்கு உடனே பதில் சொல்லும். ஸோ அந்த இடத்துல அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, தமிழ்ல கேட்குறீங்க அப்படின்னா தமிழை கரெக்டாக செலக்ட் பண்ணுங்க. இங்கிலீஷ்ல கேட்கிறா ஹிந்தி, அதே மாதிரி நிறைய லாங்குவேஜஸ் இங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, இதுல நிறைய திட்டங்களும் இருக்கு. திட்டங்களையும் நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி கேளுங்க. அது உங்களுக்கு ஆன்சர் வந்து ரொம்ப சீக்கிரமா கொடுக்கும்.